வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பிரண்டையை பயன்படுத்தி பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம பிரண்டையை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம cooking சேனலில் ஒன் மந்த் முன்னாடி பிரண்டை துவையல் எப்படி செய்கிறதுன்னு போட்டிருந்தோம். 1 மந்த்துக்கு அப்புறம் எப்படி வளர்ந்துருச்சு பாருங்கள், கிடுகிடுன்னு. உங்களுக்கு அந்த பிரண்டை துவையல் பார்க்கணுன்னா ப்ளேலிஸ்ட்டில் மெடிசினல் ரெசிபீஸில் இருக்குது, அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்க்கலாம். தேவையான அளவு பிரண்டை கட் பண்ணிட்டோம். இப்போ வாங்க நம்ம பொடியை ரெடி பண்ணிடலாம்.
தேவையான அளவு பிரண்டையை நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம இதை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பிரண்டை அரிப்புத்தன்மை இருக்கும், அதனால் கைகளில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் நல்லா தடவிக்கோங்க. பாருங்கள், நான் தடவிருக்கேன். பிரண்டையில் சைடில் இந்த மாதிரி நார் மாதிரி வரும், இதை நல்லா நம்ம உரித்து எடுத்துடலாம். பாருங்கள், பாருங்கள், இப்போ பிரண்டை ஓரத்தில் இருக்க நாரை உரித்து எடுத்துட்டோம். நல்லா அலசி எடுத்துடலாம். பிரண்டையை நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம பொடி ரெடி பண்ணிடலாம். அடுப்பத்தை வச்சு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. பிரண்டை போட்டுக்கலாம். பிரண்டை நல்லா கலர் மாறுற வரைக்கும் நம்ம நல்லா எண்ணெயிலே வதக்கணும். நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். தண்ணியே இல்லாமல் நல்லா வறுத்துட்டோம். ஒரு 2 நிமிஷம் போதும் வறுத்து எடுக்கிறதுக்கு. இப்போ பிளேட்டில் நம்ம கொட்டி ஆற வச்சிடலாம். பிரண்டையை வறுத்தாச்சு. அதிகமான எண்ணெய் தேவையில்லை. அரை ஸ்பூன் எண்ணெயில் 10 காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுக்கலாம்.
காஞ்ச மிளகாய் வறுத்தாச்சு, ஒரு பிளேட்டில் போட்டுடலாம். தனியாக வச்சுருக்கோம், 3 ஸ்பூன் தனியாக போட்டு வறுத்துடலாம். மிளகு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன் சேர்த்து போட்டுக்கலாம். இது எல்லாமே நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும். எள்ளு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். எள்ளு நல்லா பொரிஞ்சிருச்சு, பிளேட்டில் போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கருப்பு உளுந்து 50 கிராம் எடுத்து வச்சுருக்கோம், போட்டுக்கலாம். துவரம்பருப்பு 50 கிராம். பொன்னிறமாக வர வரைக்கும் வறுக்கணும். பிரண்டை யூஸ் பண்ணி நீங்கள் குழம்பு கூட வைக்கலாம். பிரண்டை இதே மாதிரி வதக்கி சின்ன வெங்காயம் பூண்டுலாம் போட்டு நீங்கள் குழம்பு மாதிரி வச்சு சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் நான் செஞ்சு காமிக்கிறேன். நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி வச்சுருக்கோம், போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டு டக்குன்னு ஒரு 2 பெரட்டு பெரட்டி எடுத்துருங்க, இல்லைன்னா பெருங்காயத்தூள் கருகிடும். எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா பவுடர் மாதிரி அரைச்சிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயும் இருக்க வேண்டியதுங்க பிரண்டை. ஒரு சின்ன பீஸ்க்கு நீங்கள் எடுத்து தொட்டியில் வச்சிட்டிங்கன்னா கூட அது கிடுகிடுன்னு வளர்ந்துடும். எல்லா சீசன்லேயும் வளரக்கூடியது. நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா உடல் எடையை குறைக்கும், ரத்த அளவு அதிகப்படுத்தும், நம்மளுக்கு கை கால் வலி, முதுகு வலி, மூட்டு வலிலாம் இருந்துச்சுன்னா சரி பண்ணிடும். டெய்லியும் நீங்கள் என்ன குழம்பு வச்சாலும் சரிங்க, சுட சுட சாதத்தில் ஒரு ஸ்பூன் பொடியை போட்டு நெய்யோ இல்லை நல்லெண்ணெய்யோ நீங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அன்றைக்கி ஃபுல்லாக டைஜஷன் ப்ராப்ளம் இருக்காது, சீக்கிரமாக செரிமானம் ஆயிரும். இட்லி, தோசை சுட சுட சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உடம்புக்கு ஒரு ஹெல்த்தியான ரெசிபிங்க இது. நிறைய அரைச்சி வச்சு இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் அடைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா தேவையானப்போ நம்ம எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக என்னோடய cooking உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். என்னோடய ரெசிபியை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு சூப்பரான ரெசிபியில் நான் உங்களை பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.